வணக்கம், நான் வந்து Pulolyoor ramanan. இது ஆறாம் வட்டாரத்தில், அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியில போட்டியிட்டு அதிகூடிய விருப்ப வாக்குகள் பெற்ற வட்டாரமாக என்னுடைய வட்டாரம் இருக்கு. இது ஆறாம் வட்டாரம் Puloly கிழக்கு. இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் வந்து ஒரு முறைப்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த முறைப்பாடின்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து மாதனை கற்கோள வீதி. இந்த வீதியில வந்து ஒரே அசுத்தமான பொருட்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கின்ற ஒரே முறைப்பாடு கொடுத்திருந்தாங்க. அந்த வகை இந்த இடத்தை பார்த்து இதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக பிரதேச சபைக்கும் இது சம்பந்தமாக அறிவித்து சம்பந்தமான ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இந்த வீடியோவை நாங்கள் நேரடியாக வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். அந்த வகையில் எங்களுடைய நண்பன் விஜயும் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவர் தான். இவரும் வந்து ஆரம்ப கால தொட்டு இது சம்பந்தமான பிரச்சனைகளை முதல் தொட்டு அறிவித்து கொண்டிருந்தார். நிறைய நடவடிக்கை எடுத்து கொண்டிருந்தார். எந்த பலனும் இல்லாமல் இது இந்த இடத்துல வந்து எங்களுடைய மக்கள் தான் இந்த இப்படியான பொருட்களை போட்டு கொண்டிருக்கிறாரே தவிர மற்றாக்கள் இல்லை. இதை வந்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல வந்து இப்படியான பொருட்களை போடக்கூடாது. இது வந்து போய் வார பாதை. இதில் வந்து உங்களுடைய சொந்தங்களும் எங்களுடைய சொந்தங்களும் தான் இதால் போய் வாராங்க. முன்னேற்றங்கள் வர்றதால அவங்களுக்கான வருத்தங்களும் தான் கூடும். அந்த வகையில் மக்களை நீங்கள் இதை புரிந்து கொண்டு இனி வரும் நாட்கள் இதில் போடுவதை தவிர்த்து நல்ல சிறந்த ஒரு கிராமமாக இருக்க வைப்பதற்கான உங்களுடைய முயற்சி தான் இது. இது இந்த வகையில் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இப்போ கிரீன் ஸ்ரீலங்கா அதுவும் சிறந்த ஒரு முறையில் நடைபெற்று கொண்டிருக்க ஸ்ரீலங்காவில். அந்த வகையில் இது இந்த ஸ்ரீ ஸ்ரீலங்கா திட்டத்தில் இந்த கிராமமும் மிகவும் ஒரு புனிதமான கிராமமாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய நண்பனும் இருக்கார், அவரும் சில கருத்துக்கள் சொல்லுவார்.
வணக்கம். நான் அந்த பருத்தித்துறை பொறுப்பாளராக அனைத்து வேலைகளையும் கூடுதலான எங்களுடைய பங்கை எவ்வளவு முயன்று செய்ய இயலுமோ அவ்வளவு செய்யக்கூடிய நபர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையிலே இப்போ நாங்கள் குறிப்பிடத்தக்க இந்த வீதியானது எங்களுடைய ரமணன் நான் சொன்னது போல இந்த மாதனையையும் கற்கோளத்தையும் இணைக்கக்கூடிய இந்த வீதியானது நாங்கள் களமிறங்கி பார்த்துள்ளோம். இதற்குரிய பிரச்சனை இதற்குரிய பிரச்சனை எங்களுக்கு முன்னதாகவே இதை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆனால் கூட மக்களுடைய எங்களுடைய மக்கள் எங்களுக்கு கொடுத்த வேண்டுகோளின்படி நாங்கள் இந்த இடத்திற்கு வந்து பார்த்து இந்த இடத்திற்கான கலாய்வு செய்ததற்கமைய இந்த இடங்களிலே பார்த்து மக்களுடைய குப்பைகளும் சரி, போடக்கூடிய வர்த்தகர்கள் வியாபாரிகளுடைய குப்பைகளும் சரி இந்த இடத்துல இருக்குது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். அதே போல் இதை நாங்கள் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு நாங்கள் இந்த பிரச்சனையை வீடியோ இந்த காணொலியை சமர்ப்பித்து இதற்குடைய பிரச்சனையை உடனடியாக நாங்கள் தீர்வுக்கு கொண்டு வருவோம். அது மட்டுமே எங்களுடைய பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய உறுப்பினர் எங்களுடைய Pulolyoor ramanan என்பவர் இந்த பிரச்சனையை பற்றி அங்கு கதைப்பார். அது மட்டுமில்லை, வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு அமைய இந்த இடத்தை நாங்கள் ஒரு இடம் நல்ல ஒரு இடங்களாக மாற்றி இந்த இடத்துக்கான இனி இவ்வளவு காலம் இல்லாதபடி இனி முதல் கொண்டு இந்த இடத்தை அனைவரும் பாவிக்கக்கூடிய இடமாக மாற்றி கொடுப்போம் என்பதை உறுதிமொழி கூறி விடைபெறுகிறோம். நன்றி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மாதனையும் கற்கோளத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பான வீதியாக இருக்குது. இந்த வீதியில வந்து அதிகூடிய காலங்களாக இந்த இடங்கள்ல வந்து குப்பைகளை மக்களும் சரி, வர்த்தகர்களும் சரி, இறைச்சி வியாபாரங்கள் செய்யக்கூடிய தனிநபர்களாக இருக்கட்டும் அனைவருமே இந்த இடங்கள்ல வந்து குப்பைகளை கூடுதலாக போடுகின்றார்கள். இந்த இடமானது நாங்கள் பார்த்த காலங்களிலிருந்து இதை விட மோசமாகவும் இதன் அளவிலே இப்படியேயும் இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்கிறோம். என்னவென்றால் இந்த இடத்தை பிரதேச சபைக்கு நாங்கள் பாரப்படுத்துகிறோம். எப்படியாகட்டும் இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க சொல்லி, ஏனென்றால் இது வந்து இப்போ மக்கள் நடமாடக்கூடிய ஒரு முக்கியமான பிரதேசங்களாக இருக்கிறது. மந்தியை ஹாஸ்பிட்டலை அண்டிய கூடிய இடங்களுக்கும் இந்த வீதியை பாவிக்கிற தன்மையிலே இருக்கிறார்கள் மக்கள். அதனாலே இந்த இடத்தை நாங்கள் பிரதேச சபையின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம்.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுல எங்கட ஊராக்கள்லாம் கூட போட்டு கொண்டிருக்காங்க பொருளை. பாருங்க, இதுல வந்து அவங்களோட பழைய உடுப்புகளை போட்டிருக்காங்க. மற்ற இந்த வீதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே போத்தல்கள், வீட்டுக்கு பாவைக்கிற உள்ள எல்லா பொருட்களையும் வந்து இந்த வீதியில தான் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் முதல் விளங்கி கொள்ளணும். இப்படியான இடத்துல போடுறதை விட பிரதேச சபையால வந்து ஒவ்வொரு கிழமைக்கு 2 தடவை வாராங்க. அதுல அந்த டிராக்டர் வருது, அதுல வந்து எடுத்து எல்லாத்தையும் கட்டி வச்சு போடுறது நல்ல சிறப்பா இருக்கும். அதை வந்து நீங்க மக்கள் வந்து புரிந்து கொண்டு அதற்கான நடவடிக்கையை செய்யுங்க. இதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே கோழி சட்டை, இதுல இந்த வீதியில போனா ஒரே துர்நாற்றமான இடமாத்தான் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே கோழி இறகுகள், மாட்டெலும்பு, ஆட்டெலும்பு. இதுல வந்து இந்த வியாபார நோக்கத்துக்காக சேர்ப்படுற ஆட்கள்லாம் கூட போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, பெயிண்ட் இந்த பழைய இதுகள் இதில் எல்லாத்தையும் போடக்குள்ள யோசிக்கணும். மக்கள் இதால போய் வாரது எங்களோட மக்கள் வந்து இதுகளை புரிந்து நடந்தால் உண்மையிலே சிறப்பா இருக்கும். பாருங்க, பழைய போத்தல்கள், பழைய எல்லா என்ன போடக்கூடாதோ அத்தனை பொருட்களையும் இதுல போட்டிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு இறைச்சியினுடைய கழிவுகள் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே வியாபார நோக்கத்தோடு செய்கிறவர்களால் இங்கே கொண்டு வந்து இந்த நல்ல வீதியானதை, மக்கள் பாய்க்கக்கூடிய வீதியானதை அதிக ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய இடமாகவும் மக்கள் வருகின்ற வேளையிலே ஒரு பயங்காட்டுகின்ற இடமாகவும் இந்த இடம் இருக்கிறது. ஏனென்றால் இதிலே நாய்களில் இருந்து இதை தின்பதற்காக வரக்கூடிய மிருக ஜீவன்கள், விசித்திரமான மிருக ஜீவன்கள் வருகிற பாதையினாலே இரண்டு சைடாலையும் காடுகளும் வனாந்தரங்கள் போல காட்சி அளிக்கிறதாலே இந்த இடங்களுக்கு வரவே பயப்படுறோம். ஆனால் ஒரு நகரப்புறத்திற்கு பருத்தித்துறை நகர டவுன் பிரதேசத்திற்கு போறதிற்காக மிக இலகுவான வீதியாகவே இந்த வீதி இருக்கிறது. ஆனால் இந்த வீதியில் போடப்படும் திண்ம கழிவுகளும் சரி, இந்த நாய்களுடைய பயப்படுத்துகிற தன்மையினாலே இந்த வீதியை கூடுதலான பெண்களோ சரி குடும்பத்தினரோ சரி இந்த வீதியை பாவிக்கிறது குறைவு.
இந்த வீதியை பாருங்க, ஒரே குப்பையெல்லாம். இப்ப இது ரெண்டு சைட்லையும் பாத்தீங்கன்னா இதே போலதான். இதால என்னென்ன மக்கள் போய் வருவாங்க. இதை வந்து மக்கள்லாம் முதல் புரிந்து கொள்ளுங்க. இப்படியான இந்த வீதியை வந்து சுத்தமா வைத்திருக்கணும். இனிவரும் காலங்கள் இதை துப்புரவாக்கி செய்வதற்கு பிரதேச சபையின் மூலம் இதை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்ப நாங்க கதைச்சு கொண்டிருக்கோம். இதை வந்து மக்களும் உணர்ந்து இந்த வீதியில வந்து ஒரு பொருட்களையும் போடாமல் சிறப்பாக இருக்கிறதுக்கு மக்களை உங்களுடைய வீதி இதை நீங்களே சுத்தப்படுத்தி வச்சிருக்க வேண்டும் என்று இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த வேலிக்கு போடக்கூடிய இந்த பாதுகாப்பு வளையத்துக்கு கூடுதலாக பாய்க்கக்கூடிய இந்த கம்பியானது இது வந்து இராணுவத்தினருடைய வேலிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பி தான் இது. இதை பார்த்தீங்கன்னா இதை போட்டவர்கள் யார் என்று தெரியவில்லை. இது வந்து தனிநபர்கள் போடப்பட்டதாக இருக்காது. இதையும் பிரதேச சபை கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம்.
முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீதிக்கு பக்கத்துல ஒரு 100 மீட்டருக்குள்ள ஒரு பெரிய மாதன கண்ணகி அம்மன் கோயில் இருக்கு. கோயிலுக்கு முன்னாலேயே இப்படியான இடங்கள் அசுத்தமான இடம்னு சொன்னா மக்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே போய் கொண்டிருக்கோம். இந்த கோயிலுக்கு முன்னால என்ன இருக்கக்கூடாது அத்தனை பொருட்களும் இந்த இதுல இந்த வீதியில கிடக்க நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. இந்த பாருங்க, இதுல வந்து மிச்ச குப்பையில பாருங்க, இதுல என்னென்ன தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லா இதுல வீட்டுல பாவிக்கிற பொருட்களை தான் கொண்டு வந்து எல்லாரும் போட்டிருக்காங்க. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அதோட இந்த ரோட்டும் வந்து ஒரு போகிற அளவுக்கான இருக்கிற ரோட் வந்து மாதன கற்கோல வீதின்னு சொன்னா 800 மீட்டருக்கு அமைவான ரோட். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க நாய், அதாவது இப்ப இன்று போட்டிருக்காங்க நாய் அதை சாப்பிடுது. அது மாட்டெலும்பா ஆட்டு தோலா மாட்டு தோலா தெரியல, நாய் சாப்பிட்டு கொண்டிருக்கு.
கோயிலை இதுக்கு எதிர்பக்கமாக 100 மீட்டர்ல கோயில் இருக்குது. அதையும் பாருங்க, இந்த காணொலியில நீங்க பார்க்க இயலும். இதற்கு முன்பதாக கோயிலுக்கு முன்பதாக என்று பார்க்காமல் ஒரு இடத்திலே இப்படியான சேதங்களை மக்களுக்கு ஒரு இடையூறான இடமாக இந்த இடத்தை மாற்றி வைத்திருக்கிறார்கள். மக்களுடைய பயன்பாட்டாக இருக்கக்கூடிய இந்த இடத்தை இவ்வளவு கேவலமாக நடத்துகின்ற மக்கள் இதனை யோசித்துக் கொள்ள வேண்டும். போடக்கூடிய மக்கள் இந்த இடங்களிலே இப்படியான வேலைகளை நாங்கள் செய்வதனால் நிறைய மனிதர்கள், சக மனிதர்களுக்கு, உங்களுடைய உறவுகளுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.